ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். கடவுளுக்கு நம்மளாக எதுவுமே செய்ய தேவையில்லை. அவரே உங்கள் மனசுக்குள்ளே வந்து அதை வாங்கி கொடுக்க வச்சிருவார். அவர்னால முடியும், சரிங்களா? அதனால் அது அவரே வாங்கிக்குவார். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே போல் இந்த பூஜை யாகத்தில் போடுறது பூஜை, நான் வந்து ஒரு பேரூர்கிட்ட ஒரு ஜோதிடர் எங்கள் கசின் வந்து அங்கே போயிருந்தாங்க. போனப்போ அவர் வந்து அவனாசி கோயிலுக்கு ஒரு தகுடு செஞ்சு உண்டியலில் போடணும், அப்போ தான் உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகும், எனக்கு இருபத்தி ஓராயிரம் ஆகும், அது கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாராம். இவங்க நாங்கள் எடுத்துகிட்டு வரலங்க, கொண்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க செய்யலை, தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஆட்கள் இன்னும் இருக்காங்க. அப்படியெல்லாம் பணம் செலவு பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்த தயவு செஞ்சு செய்யாதீங்க. அப்படியெல்லாம் எந்த ஒரு தகுடும் உங்கள் வாழ்க்கையை மாற்றவே மாற்றாது, ஓகேங்களா? அதே போல் ஒரு பெரிய ஒரு ஆன்மீக, அது என்ன சொல்கிறது, ஆன்மீக ஒரு ஆன்மீக சென்டர்னு வச்சுக்கலாம். அவங்க அந்த பேர் தான் வச்சுருக்காங்க, யோகா சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆன்மீக நிலையம் என்ன வேணால் வச்சுக்கோங்க. அவங்க அந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்கிறாங்க. ஒரு தகுடு செஞ்சு உங்கள் வீட்டில், உங்கள் நீங்கள் செய்கிற தொழில் நிறுவனங்களில் அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் அந்த தகுடை வச்சிட்டோம் அப்படின்னா மிக சிறப்பாக அந்த தொழில் நிறுவனம் நடக்கும். உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும், நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு கன்சர்ன் இருக்குது. அவங்க வந்து அந்த தகுடு வாங்கி வச்சு தான் அந்த நிறுவனத்துக்கு பூஜையே போட்டாங்க, ஓகேங்களா? அது கொரோனாவில் அது பட்ட பாடு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் மூடிட்டு போகிற மாதிரி க்ளோஸே பண்ணிட்டாங்க அந்த நிறுவனத்தை. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது அந்த தகுடோட விலை எவ்வளோனா அஞ்சு லட்ச ரூபாய், ஓகேங்களா? அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்து அதை வீட்டில் வச்சு பூஜை பண்ணி அதுக்கு வந்து இது இருக்குது, அதுக்கு ஒரு சக்தி இருக்குது அப்படின்லாம் சொல்லி அதை பூஜை பண்ணி அவங்க வச்சு பண்ணாங்க. ஓகே, அது வந்து அவங்களால அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்க முடிஞ்சது, அவங்க பண்ணுறாங்க. ஆனால் அதை பார்த்துட்டு ஐயோ நம்மளால் இப்படி பண்ண முடியலையே அப்படின்னு தயவு செஞ்சு எதுவும் நினச்சிடாதீங்க. அப்படியெல்லாம் ஒரு விஷயம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒன் ஒரு தகுடு உங்கள் வாழ்க்கையெல்லாம் மாற்றிடாது. ஒரு விஷயம் இருக்குது, இந்த அம்மாவுக்கு தெரியாமல் பேசுது, அதெல்லாம் இருக்குது அப்படின்னு கூட யாராவது சொல்லுவாங்க. அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். அதாவது இந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அந்த மாதிரி எந்திரங்கள் எல்லாம் செஞ்சு, அதை எந்திரம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி எந்திரங்களை எல்லாம் செஞ்சு மந்திரங்கள்லாம் சொல்லி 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 அதை உருவேற்றி கோயில் கலசங்களில் இருக்குது, கோயில் கடவுளுக்கு அடியில் அந்த பீடங்களில் வச்சுருக்காங்க. அதனால தான் கோயிலெல்லாம் இப்படி நம்ம போனோம் அப்படின்னா ஒரு வைப்ரேஷன் வரும் அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. ஆமாம், இருக்கலாம், ஒத்துக்கிறேன் நான். அதெல்லாம் இல்லை அப்படின்னெல்லாம் சொல்லிட முடியாது. மந்திரங்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது, மந்திரங்களுக்கு இல்லை, நம்ம சொல்லுக்கே ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் நல்லதே பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளை சுற்றி அந்த வைப்ரேஷன் இருக்கும். நல்ல விஷயங்களே பேசினோம்னா நம்ம நல்லதான வைப்ரேஷன்லேயே இருப்போம். தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இருக்குது, அதையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன அப்படின்னா, இப்போ கோயிலில் வந்து மந்திரங்களால் அந்த உருவேற்றப்பட்ட தகடுகளை அவங்க வச்சு பதிச்சிருக்காங்க. ஓகே, அந் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க இவங்க டெய்லியும் சில ஸ்லோகங்களையும் மந்திரங்களையும் அங்கே இருக்க அர்ச்சகர்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த சொற்களும் அந்த எந்திரத்தில் உருவேற்றப்பட்டிருக்கிற அந்த சொற்களும் ஒரு வைப்ரேட் ஆகி அங்கே அந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னுலாம் நமக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் அப்படியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஆனால் நம்ம வீட்டில் நம்ம கொண்டு வந்து அதே உருவேற்றி வச்ச தகடை வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த எந்திரத்தை கொண்டு வந்து நம்ம வைக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன மந்திரம் நம்ம சொல்கிறோம் நமக்கு தெரியுமா? அப்படி இருக்கணும், நமக்கு தெரிஞ்சிருக்கணும். முதல்ல முதல்ல ஒரு கிளாஸ் வைக்கணும், அவங்களுக்கு அந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தகடை கொடுத்தா அவங்களும் வீட்டில் கொண்டு வந்து வச்சு டெய்லியும் அதை சொல்லி சொல்லி நிறைய வைப்ரேஷனை உருவாக்கி எல்லாம் நல்லா நடக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க. ஆனால் தெரியாதவங்க அங்கே ஒரு எந்திரத்தை வச்சாலும் அது வெறும் தகடுக்கு சமமாக தான் இருக்குமோ தவிர அதில் எந்த ஒரு வைப்ரேஷனும் நடக்க வாய்ப்பில்லை. ஏன்னா இவங்க எந்த மந்திரமும் சொல்கிறது இல்லை இல்லையா? அப்போ அது எப்படி அங்கே நடக்கும்? ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு அது ஒரு சாதா தகடாக போயிடும். ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு தகடு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்ச மாதிரி தான் இருக்குமோ தவிர அது ஒரு எந்திரமாக இரு அந்த எந்திரம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் அதை எங்கே கொண்டு போய் வச்சாலும் அது மாதிரி நிறைய விஷயங்கள், கல், ராசிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது அப்புறம் கலரு, ஒரு கலர் இந்த ராசிக்கு இந்த கிரகத்துக்கு இந்த கலரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்மெல்ஸ், ஓகேங்களா? நீங்கள் இந்த ஸ்மெல்லை நுகரணும், இது இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரகம் வந்து உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே அந்த கலர்ஸும் சொல்லுவாங்க. இந்த விஷயங்களும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நீங்கள் அந்த எந்திரங்கள் எப்படி வேலை செய்யுதோ அது மாதிரி இந்த நீங்கள் வெறும் கல்லை மட்டும் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கல் எந்த ரியாக்ஷனையும் உங்களுக்கு கொடுக்காது. அதுக்குன்னு சொல்கிற அந்த மந்திரங்களை நம்ம சொல்லணும், அப்போ தான் அது ரியாக்ட் ஆகும். ஓகேங்களா? அதே போல் கலர்ஸு, வாசம் எல்லாமே அது ரியாக்ட் ஆகணும்னா அதுக்குன்னு ஒரு விஷயங்கள் இருக்கணும். அதை வச்சு தான் அது ரியாக்ட் ஆகும். அதனால் அது எல்லாமே நம்ம போட்டுக்கிட்டாலோ நம்ம பண்ணிக்கிட்டாலோ அதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு சொல்லியெல்லாம் சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் நீங்கள் ஒரு இன்டர்வியூ போகிறப்போ நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போங்க, இந்த கலரில் போங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு பர்சன்ட், ஒரே ஒரு பர்சன்ட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. மிச்சம் அதனால நூறு பர்சன்ட் வே அது நடக்கணும். ஆனால் இந்த கலர்னால் ஒரு வெள்ளை சட்டை மட்டும் வெள்ளை சட்டை போட்டு போங்க சரியாக இருக்கும்னா அந்த வெள்ளை சட்டை உங்களுக்கு ஒரு பர்சன்ட் பலனை வேணால் கொடுக்கலாம், மற்றபடி வாய்ப்பே இல்லை. அதுவே நமக்கு எல்லாத்தையுமே கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு நம்பாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நிறைய பரிகாரங்களை, அதுவும் அதாவது கிச்சனுக்குள்ளே போய் நின்றுட்டு கிச்சனில் இருக்கிற சாமானை ஒவ்வொன்றா பார்த்து ஏலக்காய்க்கு ஒரு பரிகாரம், கிராம்புக்கு ஒரு பரிகாரம், பட்டைக்கு ஒரு பரிகாரம், வெள்ளை எள்ளுக்கு ஒரு பரிகாரம், கருப்பு எள்ளுக்கு ஒரு பரிகாரம், அந்த மாதிரி கிச்சனில் இருக்கிற சாமானில் வரமிளகா வரமிளகாக்கு ஒரு பரிகாரம், கருவேப்பிலைக்கு ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே எதுவும் நடக்காது, சரிங்களா? எந்த வித பரிகாரம் நல்லா யோசிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிராம்போ ஒரு பட்டையோ கடவுளுக்கு எதிர்த்து நிற்குமா? இந்த வாழ்க்கை கடவுள் கொடுத்த வாழ்க்கை, ஓகேங்களா? அந்த கடவுளுக்கு நீங்கள் ஒரு கிராம்பும் ஒரு பட்டையும் கடவுளை எதிர்த்து நிற்கும், அப்படி தானே நீங்கள் சொல்கிற பரிகாரம்? ம் ஏலக்காவை கிச்சனில் ஏலக்காவை நாலு மூலையிலையும் போட்டு வச்சிட்டிங்கன்னா பண வர வரும், பண வரவு வரும் அப்படின்னு சொல்லி இதை சொன்னது ஒரு மிகப்பெரிய யூடியூபர், நிறையா வியூஸ் வியூஸ் போகிற சேனல் வச்சுருக்கிற ஒரு யூடியூபர். ரொம்ப நாளாக அவங்க ஜோதிடர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இதை சொல்கிறாங்க. பரிகாரம்னு ஒரு விஷயம் ஒருத்தங்க சொன்னால் அவங்களுக்கு ஜோதிடமே தெரியாதுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு விஷயம் எல்லாத்துக்கும்லாம் நடக்கவே நடக்காது. முதல்ல அதை நீங்கள் நினச்சி தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் அந்த ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மட்டும்தான் நடக்கும். அவங்களோட ஜாதகத்தில் அந்த பிரச்சனை இருந்ததுன்னா அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க ஏதாவது செஞ்சால் நடக்கும். அது நடக்காதுங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒரு ஒரு கோயிலுக்கு போக சொன்னாங்க அப்படின்னா கூட அது நடக்கும். ஆனால் ஒரு ஏலக்காய் போடுங்க, கிராம்பு போடுங்க, பட்டை போடுங்கன்னு சொல்கிற ஒரு விஷயம் கட அதான் நான் சொல்கிறேன், கடவுளை எதிர்த்து ஒரு கிராம்பு ஒரு ஏலக்காய் அது பட்டையெல்லாம் நின்றுமா? ஓகேங்களா? அதை நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. அதே போல் ஒரு ஒரு ஜாதகருக்கு ஒரு பரிகாரம், ஒரு ஏதோ ஒன்று ஒரு ரெமெடி அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு தான் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு பர்சன்ட் இருக்கும். இன்னொருத்தருக்கு அதுவே நடக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் வந்து ஒரு யூடியூப்பில் வந்து உட்காந்துட்டு யூடியூப்பில் நிறைய பேர் அதை பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரே விஷயத்த சொன்னால் அத்தனை பேர்த்துக்கும் அது எப்படி நடக்கும்?
ஓகேங்களா? அது அது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அது அப்புறம் சிலர் சொல்லுவாங்க, இல்லையே நாங்கள் அந்த பரிகாரம் பண்ணோம், எங்களுக்கு நடந்துச்சே. தெய்வமே, அது அந்த பரிகாரத்தால் நடக்கலை, உங்களுக்கு நடக்க வேண்டிய டைம் இருந்திருக்கும், அதனால் அது நடந்திருக்கும். அதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த பரிகாரத்தை பண்ணியிருப்பீங்க, அதனால் நடக்கும். எழுதி வச்சுக்கோங்க. அதே வேலையை இன்னொருத்தர் பண்ணால் அவங்களுக்கு நடக்காது. உங்களுக்கு நடக்கணும்னு விதி இருக்குது, நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிட்டீங்க, அதனால் நீங்கள் நம்பிட்டுருக்கீங்க பரிகாரத்தால் தான் நமக்கு நடந்துச்சு அப்படின்னு. எந்த வித பரிகாரமும் எதுவுமே நடக்காது. ஒன்று ஒன்றே ஒன்று தான் நான் கேட்குறது, உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா உங்கள் குழந்தைங்க கேட்குறாங்களா? ஓகேங்களா? உங்கள் குழந்தைகளையே உங் நீங்கள் சொல்கிறத கேட்க வைக்க முடியாது. அப்போது கடவுளுக்கு நீங்கள் ஒரு பரிகாரம் செஞ்சு, அதாவது நீங்கள் லஞ்சம் கொடுத்து ஒரு விஷயம் நடக்காது அப்படின்னு கடவுள் கடவுள் விதிச்சிருக்காரு அப்படின்னா அதை வந்து நடக்க வைக்க அவருக்கே லஞ்சம் கொடுப்பீங்களா? சரி, அப்போ பரிகாரம் யாருக்கு பண்ணுறீங்க? எது யாருக்கு ஏதோ ஒரு பரிகாரம் பண்ணுறீங்களா, அது யாருக்காக பண்ணுறீங்க? உங்களுக்கு எல்லா விஷயமும் கடவுளால் தானே நடக்கணும். அப்போது நீங்கள் கடவுளுக்கு அந்த பரிகாரம் செய்யலை அப்படின்னா யாருக்கு செய்கிறீங்க? நீங்கள் யாருக்கு அந்த பரிகாரம் செஞ்சால் கடவுள் அதை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு? யோசனை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். பரிகாரம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் நீங்கள் யாரை ஏமாத்துறக்காக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நடக்கவே ந இப்படி வழியே இல்லை. ஓகேங்களா? இங்கே வந்து ஒரு ஒரு வே எக்கம் வளர்த்திட்டீங்க, யாகம் வளர்த்திட்டீங்க அப்படின்னா இங்கே வழி விட்டுருமா? யார் விடுவா? யார் உங்களுக்கு அதை செய்வா? கிரகங்கள் எல்லாம் சாமி சொல்கிறது கேட்குமா, நீங்கள் சொல்கிறது கேட்குமா? ஓகேங்களா? சரி, கடவுள் பெருசா கிரகங்கள் பெருசா? கடவுள் அமைச்ச உலகம் தானே இது, அவர் அமைச்ச கிரகங்கள் தானே இது. அப்போ கடவுள் சொல்கிறத தானே கிரகங்கள் கேட்கும். அப்போ யாருக்கு பரிகாரம் பண்ணுறீங்க? கடவுளை ஏமாத்துவீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் தயவு செஞ்சு இந்த பரிகாரம் இந்த விஷயத்தை பேசி பேசி ஒரு மாதிரி ஆகுது. க கடவுளை ஏமாற்ற நம்மளால் முடியாது. அதனால் எந்த வித பரிகாரம் எதுவும் எந்த விதத்துலேயும் நடக்காது. என்னவா இருந்தாலும் சரி, தங்கத்தையே கொண்டு வந்து நீங்கள் போட்டாலும் சரி, தங்கத்தை காட்டி கடவுளை ஏமாற்றலாம் முடியாது. உங்கள் அன்பை தான் காட்டி கடவுளை வசியம் பண்ண முடியுமோ தவிர தங்கத்தையோ வைரத்தையோ இல்லை வெள்ளை தாமரை பூவையோ இல்லை க பட்டை கிராம்பையோ நீங்கள் கடவுள் அதுக்கெல்லாம் மசிய மாட்டார். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையை அவர் தீர்மானித்து தான் உங்களை இந்த உலகத்துக்குள்ளேயே அனுப்புகிறாரு. உங்கள் வாழ்க்கை அவர் எப்படி தீர்மானிச்சிருந்தாரோ அது மாதிரி தான் நடக்கும். தாங்கவே முடியல தெய்வமே அப்படின்னு சொல்லி அவரை காலை பிடிச்சி அழுதிங்கன்னா, சோ சிப்பா கொஞ்சம் கஷ்டத்தை கம்மியாக கொடுன்னு வேணால் ஏதாவது கிரகங்களுக்கு பரிந்துரை பண்ணுவார். ஆனால் ஏன் அந்த பிரச்சனையிலேருந்தெல்லாம் வெளியே வந்து நீங்கள் எங்கேயோ தப்பிச்செல்லாம் எதுவும் போக முடியாது. வாழ்க்கை அப்படியே தான் போயிட்டுருக்கும். அந்த ந நேரங்காலம் வரும்போது கொஞ்சம் மாறுதல் ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நடக்குமோ தவிர எந்த வித பரிகாரங்களாலையும் எல் எந்த விஷயங்கள் நடந்தாலும் இதிலிருந்தெல்லாம் நீங்கள் தப்பிச்சு வெளியே போயிடவே முடியாது. ஓகேங்களா? இப்போது இந்த ப இந்த விஷயங்கள் பற்றியெல்லாம் இன்னும் நிறையா உங்களுக்கு சொல்லணும். இது வந்து த சும்மா சாதாரணமாக நான் இது சொல்லிட்டேன் அப்படின்னா இதெல்லாம் ஒரு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த சாதாரணமாக எடுத்துப்பீங்க. நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த கிளிப்பிங்ஸ் எடுத்து நான் போட்டு உங்களுக்கு அதில் இது என்ன நடக்குமா அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம அடுத்த பதிவில் அந்த விஷயங்கள் பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.